வணக்கம் நண்பர்களே, welcome to VD Tamil. நான் உங்கள் விஸ்வநாதன். நம்ம இன்னைக்கு முக்கியமான விஷயத்தை பற்றி பார்க்க போகிறோம். அதுக்கெல்லாம் முன்னாடி ஏன் இந்த கண்ணாடி அப்படின்னு கேட்குறீங்களா? ஸோ கண்டிப்பாக என்னன்னா வந்துட்டு சிஸ்டம் பார்த்து அதுக்கப்புறம் மொபைல் நோண்டி, நம்ம எடிட்டிங்லாம் மொபைல் தானே யூஸ் பண்ணுறோம். சிஸ்டமில் வந்துட்டு ஸ்க்ரீன் ரெக்கார்ட் பண்ணுறோம். அப்புறம் ஃபேஸ் காட்டி வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்குள்ள வந்துட்டு முன்னாடி லைட்டு வெளிச்சம் போட்டு ஃபோக்கஸ் கொடுக்குறோம். இதெல்லாம் பண்ணி பண்ணி இந்த வெளிச்சத்தை பார்த்து பார்த்து கண் ஒரு மாதிரி வந்துட்டு கூசுற மாதிரி ஆயிடுச்சு. அப்புறம் போனேன், டாக்டர்கிட்ட போய் பார்த்தேன். அப்புறம் அவங்க ட்ராப்ஸ் எல்லாம் கொடுத்துட்டு கொஞ்ச நாளைக்கு இந்த வெளிச்சத்தை பார்க்காதீங்க, ஒரு கூலிங் கிளாஸ் இருந்தால் அது போட்டுக்கோங்க அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அதுக்காக தான் இந்த கிளாஸ், பந்தாவுக்கெல்லாம் கிடையாதுங்க. சரி, ஓகே. நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, Bank Account ஓப்பன் பண்ணுறதுக்கு என்ன ஆவணங்கள் நம்மக்கிட்ட இருக்கணும் அப்படின்றது தாங்க. அதாவது ஒரு இந்தியாவில் ஒரு Bank Account ஓப்பன் பண்ணோம்னா என்னென்ன ப்ரூஃப் நம்மக்கிட்ட இருந்தால், எவ்வளோ பணம் இருந்தால் நம்ம அங்கே போய் வந்து அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணலாம் அப்படின்ற எல்லாவற்றையும் இந்த வீடியோவில் நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். ஒரு Bank Account அப்படின்றது வந்துட்டு எல்லாருக்குமே முக்கியம். இப்போல்லாம் எவ்வளோ எல்லாருமே Bank Account Savings Account அப்படின்றது வச்சிருக்கிறாங்க. சேவிங்ஸ் அக்கௌண்ட்னா நம்ம பணத்தை சேவ் பண்ணுறதுக்காக வச்சுட்டு இருந்தது. பட் இப்போ அதெல்லாம் யாரும் பண்ணுறதில்ல. ஜென்ரலாகவே சேவிங்ஸ் அக்கௌண்ட்னா எனக்கு இருக்கணும் அப்படின்ற மாதிரி ஆகிப்போச்சு. சரி, ஓகேங்க. பணத்தை யாரும் அதில் சேமிக்கிறது இல்லை. மினிமம் பேலன்ஸ் கூட அதில் மெயின்டைன் பண்ணுறது கிடையாது. சரி, ஓகே. இப்போ நீங்கள் ஒரு Bank Account ஓப்பன் பண்ணோம்னா, நான் எனக்கு நடந்த விஷயத்த முதல்ல சொல்லிடுறேன் நான். அதாவது நான் எஸ்பிஐயில் எங்களுடைய மாமனாருக்காக வந்துட்டு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ண போயிருந்தேன். அப்போ அவங்க அவருக்கு கேட்ட டாக்குமெண்ட் அப்படின்றது என்னென்னு கேட்டிங்கன்னா, PAN card, Aadhaar card, photo 2 இது வந்துட்டு கம்பல்சரி வந்து கேட்டாங்க. அண்ட் அதே போல் நீங்கள் ஒவ்வொரு பேங்க்குக்கும் ஒவ்வொரு மாதிரி வந்துட்டு இந்த ஆதார் கார்டு கூட நீங்கள் லிங்க் பண்ணி வச்சுருக்கிற மொபைல் நம்பர் இருக்குது இல்லைங்களா, அந்த மொபைல் நம்பர் உங்ககிட்ட இருக்கணும்னு சொல்லுவாங்க. ஏன்னா அது கூட தான் உங்களுக்கு ஸோ இந்த ஓடிபிலாம் சில ஓடிபிஸ்லாம் வரும். அதனால் Aadhaar card linked mobile number உங்ககிட்ட இருக்கணும். அண்ட் அதே போல் ஆதார் கார்டும் பேன் கார்டும் நீங்கள் இணைச்சி இருக்கணும். So Aadhaar card PAN card நீங்கள் இணைக்கலைன்னா கண்டிப்பாக வந்துட்டு அது இது பண்ண மாட்டாங்க. ஏன்னா எனக்கு எஸ்பிஐயில் தான் கேட்டாங்க, Aadhaar card PAN card link பண்ணியிருக்கீங்களா? பண்ணிட்டேன். அப்போ ஓகே பண்ணிக்கலாம் சார் அப்படின்னு ஒரே வார்த்தையை முடிச்சுட்டாங்க. அதனால் ஒரு Bank Account ஓப்பன் பண்ண போகிறீங்கன்னா நீங்கள் வந்துட்டு சம்மந்தப்பட்ட நபர் தான் Bank Account ஓப்பன் பண்ணுறதுக்கு போகணும். அவர் அங்கே போயே ஆகணும் கண்டிப்பாக. இதில் நிறைய விதம் இருக்குது. இப்போ நான் Bank Account ஓப்பன் பண்ண போகக்குள்ள என்கிட்ட கேள்வி கேட்டாங்க, எதுக்காக இங்கே Bank Account ஓப்பன் பண்ணுறீங்க, என்ன காரணத்துக்காக ஓப்பன் பண்ணுறீங்க? முதல்லலாம் நீங்கள் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணாலே போதும்னு சொல்லினது போயிட்டு இப்போ Bank Account ஓப்பன் பண்ணிட்டு காரணம் கேட்குறாங்க. ஸோ நான் ஆல்ரெடி வேறு அக்கௌண்ட் வச்சுருந்தேங்க, அது தேவையில்லைன்னு இங்கே வரோம்னா ஏன் அந்த அக்கௌண்ட்டை வந்து நீங்கள் க்ளோஸ் பண்ணிட்டீங்க அப்படின்ற மாதிரி சில ரீசன்ஸ் எல்லாம் கேட்குறாங்க. எனக்கு எஸ்பிஐயில் கேட்டிருந்தாங்க. சரி, ஓகே. ஒரு ஜென்ரலாக நம்ம ஒரு Bank Account ஓப்பன் பண்ணணும், அதுவும் நீங்கள் ஆஃப்லைனில் போயிட்டு நேராக பேங்க்குக்கு போய் ஓப்பன் பண்ணோம்னா Aadhaar card, Aadhaar card linked mobile number, Aadhaar கார்டும் பேன் கார்டும் லிங்க் பண்ணியிருக்கணும். அப்புறம் ஒரு பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ 2 வந்துட்டு எடுத்துக்கோங்க. பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ 2 கரண்ட்டில் இருக்கிற மாதிரி இருக்கணும். ஒருவேளை மேபி ஒருவேளை லேடிஸ் போகிறீங்க அப்படின்னா உங்களுக்கு கல்யாணம் ஆகிட்டு இருந்ததுன்னா கல்யாணம் ஆகாத ஃபோட்டோ நீங்கள் வச்சுருப்பீங்களா, அதெல்லாம் வந்து அக்செப்ட் பண்ண மாட்டேன்றாங்க. ஏதாவது ஜெராக்ஸ் எடுத்துகிட்டு போகணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா எங்களுக்கு ஜெராக்ஸ் நாங்கள் எடுத்துகிட்டு போகலைங்க. ஸோ ஒரிஜினல் மட்டும் தான் நாங்கள் எடுத்துகிட்டு போனோம். எதுக்கும் நீங்கள் பேங்க்குக்கு போகொள்கிற Aadhaar card PAN card xerox எடுத்துக்கோங்க, உங்களுடைய ஃபோட்டோ ஒன்று எடுத்துக்கோங்க.
ஸோ நீங்கள் வந்துட்டு ரெண்ட், அதாவது இதெல்லாம் கேட்க மாட்டாங்க. எனக்கு தெரிஞ்சு வந்துட்டு நீங்கள் ஒரு வேளை வெளியூரில் இருந்து இங்கே அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறீங்கன்னா மேபி இங்கே இருக்கக்கூடிய கரண்ட் அட்ரஸ்க்கான ப்ரூஃபு, ரெண்டல் அக்ரிமெண்ட்டோ ஆர் வந்துட்டு இந்த வீட்டுக்கான ப்ரூஃப் என்ன இருக்கோ அதை வந்துட்டு கேட்பாங்க. பட் நீங்கள் Aadhaar card same address same ஊர், உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் பிரான்ச் இருக்குன்னா not a issue. அதெல்லாம் வந்துட்டு பெருசாக கண்டுக்கவே மாட்டாங்க, அது பிரச்சனை கிடையாது. ஸோ இப்போ நம்ம ஒரு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணால் Aadhaar card, PAN card, so அதுக்கப்புறம் ஒரு பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ 2, அது ஆதார் கார்டு பேன் கார்டு லிங்க்கில் இருக்கணும். ஆதார் கார்டில் லிங்க்கில் இருக்கக்கூடிய மொபைல் நம்பர் அப்படின்றது உங்கள் கையில் இருக்கணும். இது மட்டும் பார்த்துக்கோங்க. இது மட்டும் இருந்தால் நீங்கள் ஒவ்வொரு பேங்க்குக்கும் ஒவ்வொரு மாதிரி வந்துட்டு மினிமம் பேலன்ஸ் மெயின்டைன் பண்ண சொல்லுவாங்க. ஸோ எங்களுக்கு இதில் ஒன்றும் பெருசாக மெயின்டைன் பண்ண சொல்ல எஸ்பிஐயில். ஆனால் இன்சூரன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 2000 ரூபா வாங்கிக்கிட்டாங்க. இன்சூரன்ஸ் போட்டே ஆகணும் அப்படின்னு சொல்லி 2000 ரூபா வந்துட்டு நாங்கள் பேமெண்ட் பண்ணிட்டோம். அப்புறம் மினிமம் பேலன்ஸ் அப்படின்றதுலாம் அதில் கிடையாது. ஸோ முன்னாடி அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறதுக்குன்னு சொல்லிட்டு இப்போ இன்சூரன்ஸ்க்காக பேமெண்ட் வாங்குறாங்க போல். எனக்கு எஸ்பிஐயில் அப்படி தான் வாங்கினாங்க. ஸோ ஜென்ரலாக வந்துட்டு ஒவ்வொரு பேங்க்லேயும் வந்துட்டு மினிமம் பேலன்ஸ் மெயின்டைன் பண்ணுறதுக்காக காசு அப்படின்றது வாங்குவாங்க. ஒருவேளை நீங்கள் வந்துட்டு இப்போ இந்தியன் பேங்க்லாம் போனீங்கன்னா எனக்கு 500 ரூபா அதில் இருக்குன்னு வந்து சொல்லியிருந்தாங்க. மற்ற பேங்க்கில் ஜீரோ பேலன்ஸ் அக்கௌண்ட் கூட நீங்கள் ஓப்பன் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி நிறையா வந்துட்டு வித்தியாசங்கள் நிறையா மாறுபடும். அதனால் நீங்கள் எந்த பேங்க்கில் நீங்கள் ஓப்பன் பண்ண போகிறீங்களோ அந்த பேங்க்கோடைய பேரை கீழே கமெண்ட் பண்ணிங்கன்னா ஸோ அதுக்கு என்னென்ன ப்ரூஃப் தேவை அப்படின்றத நான் உங்களுக்கு கமெண்ட் மூலியமாகவோ அல்லது ஷார்ட் வீடியோ மூலியமாகவோ உங்களுக்கு வீடியோவாக நான் கொடுத்துருவேன். நான் கமெண்ட் பண்ண முடிஞ்சால் கமெண்ட் பண்ணிடுறேன். ஷார்ட் வீடியோ பண்ணணும், இது நிறைய பேர் அதே கேள்வி கேட்டிருக்காங்க அப்படின்னா ஒரு ஷார்ட் வீடியோ அப்படின்றது கிரியேட் பண்ணி கொடுத்துட்றேன். இப்போ தான் நம்ம கால் பதிச்சிருக்கணும். அதாவது வந்துட்டு இப்போ பேங்க்லேருந்து ஆரம்பித்து ஃபைனான்ஸுக்கு வந்து எல்லாமே எப்படி எப்படி செயல்படுது, நம்ம ஒரு பேங்க்குக்கு போனால் எப்படி அப்ரோச் பண்ணணும், ஸோ அப்படின்ற மாதிரி எல்லா விஷயத்தையுமே இனி தொடர்ந்து நம்ம சேனலில் பண்ண போகிறோம். ஒரு டெபாசிட் மிஷினில் எப்படி போய் டெபாசிட் பண்ணணும், ஸோ வந்துட்டு அதர் பேங்க்லேருந்து இந்த பேங்க்கில் என்ன சார்ஜஸ் வருது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் அப்படின்றத நம்ம கொண்டு வந்து இனி நம்மளுடைய VD tamil சேனலில் சேர்க்க போகிறோம். ஸோ முக்கியமான தகவல்கள் எல்லாமே இது ஃபைனான்ஸ் சம்மந்தப்பட்ட எல்லாமே இதில் வரும். இன்னும் முக்கியமான தகவல் நம்மளுடைய வந்துட்டு லோன் ஆப் தமிழில் வந்துட்டு வந்துருங்க. ஸோ வந்துட்டு அதில் எப்படின்னா அப்ளிகேஷன் ரிவ்யூஸ், அவேர்னஸ் வீடியோ இந்த மாதிரி எல்லாமே நம்ம அதில் பண்ணிக்கிட்டு இருக்கோம். மறக்காமல் அதெல்லாம் போய் பார்க்கலைன்னா பார்த்துருங்க. ஸோ அதனுடைய லிங்க் அப்படின்றது இந்த வீடியோ கீழே இருக்குது. நம்ம நாளைக்கு இது போல் நல்லா இன்ட்ரெஸ்டிங்கான பயனுள்ள வீடியோவில் சந்திக்கலாம். நான் எதை பற்றி பேசணும், எந்த விஷயங்கள், அதாவது பேங்கிங்கை பற்றி எந்த மாதிரி விஷயங்களை பற்றி பேசணும் அப்படின்னு நீங்கள் உங்களுக்கு நீடட் இருக்கோ அதை கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஒருத்தர் கமெண்ட் பண்ணாலும் அதுக்கு நான் வீடியோ மேக் பண்ணுவேன். ஸோ அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் ஒருத்தர் கமெண்ட் பண்ணாலும் கண்டிப்பாக நான் அதுக்கான வீடியோஸையும் நான் மேக் பண்ணி கொடுப்பேன். ஏன்னா அந்த கண்டிப்பாக எல்லாத்துக்கும் அந்த சந்தேகம் அப்படின்றது ஆப்வியஸ்லி வந்துடும். அதுக்காக தான் சொல்கிறேன். நம்ம நாளைக்கு இது போல் வேற ஒரு பயனுள்ள வீடியோவில் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடம் இருந்து விடைபெறுவது உங்கள் விஸ்வநாதன். பாய்.